அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை மறுமையிலும், அன்னாருடைய துவாவை பெறக்கூடிய பாக்கியத்தை இம்மையிலும் வல்ல ரஹ்மான் நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பருவநிலை மாற்றத்தின் இரண்டாம் மாதமாம் ஜமாத்துல் ஆஹிருடைய திங்களிலே சீதோசன நிலை மாறி இருக்கக்கூடிய இந்த சூழலிலே, இந்த சீதோசன நிலையில் இருக்கக்கூடிய ஷர்களை விட்டும் நோய்களை விட்டும் அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் பாதுகாத்து இந்த சீதோசன நிலையை நமக்கு ஹைரானதாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் சத்தமாக சொல்லாம. மருத்துவமனையினுடைய சோதனைகளை விட்டும் அலைச்சல்களை விட்டும் மன உளைச்சல்களை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. அல்லாஹும்ம தவ்வில் ஹயாத்தனா வ ஹயாத்த வாலிதினா வ ஹயாத்த அகலினா. இறைவா, எங்களுக்கு எங்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் நீண்ட ஆயுளை தருவாயாக. மஅ சிஹத்தி ஆரோக்கியத்தோடு, மஅல் ஆஃபியத்தி நோய் நொடி இல்லாமல், மஅ சகீனத்தி நிம்மதியாக, வ ராஹத்தி ராகத்தாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. குறிப்பாக ஆமீன் சொல்வதிலே இன்றைய காலகட்டத்திலே அது ஒரு கௌரவ குறைச்சலாக நினைக்கப்படுகிறது. அடிக்கடி சொல்வதுண்டு. மக்ரிபுடைய சுனனும் நசையி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்ட, அபுதாவூத் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், மக்ரிப் தொழுகைக்கு பிறகு அல்லாஹும்மா அஜிர்னி மினன்னார் என்று தனியாக ஓதினாலோ, கூட்டாக அல்லாஹும்மா அஜிர்னா மினன்னார் என்று மக்ரிப் தொழுகைக்கு பிறகு யார் ஏழு முறை ஓதுவார்களோ, மக்ரிப் தொழுகையில் அல்லாஹும்மா அஜிர்னா மினன்னார்னு இமாம் கூட்டாக ஓதுறாங்க, சத்தமாக ஆமீனே வரது கிடையாது. தனியாக அல்லாஹும்மா அஜிர்னி மினன்னார் என்றும் ஓதலாம், அது ஒருமை, இமாம் ஓதுவது பன்மை. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் என்று மக்ரிபுக்கு பிறகு யார் ஓதுவார்களோ அன்றைய இரவிலே அவருக்கு மௌத்தாகிவிட்டால், மௌத்து வந்துவிட்டால் அல்லாஹ் நம்முடைய ஹயாத்தை நீட்டி விட்டு வைப்பானாக. அன்றைய இரவு அந்த துவாவை ஓதுனவர் மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா ஏழு நரகத்தை விட்டும் அல்லாஹ் அவரை ஹராமாக்கி விடுகின்றான், அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொன்னார்கள். விவரம் தெரியல, ஏதோ அஜரத்து ஓதுறார் டெய்லி அல்லாஹுமா அஜிரனா மினன்னார். என்ன இடத்துல வந்து சொன்னார், அஜரத்து கொஞ்சம் துவாவை சுருக்குங்க, இது என்ன அல்லாஹுமா அஜிரனா மினன்னார் அல்லாஹுமா அஜிரனா மினன்னார்னு திரும்ப திரும்ப ஓதுறீங்க. அதனால தான் நான் இப்போ ஏழு முறை ஓதுறது கிடையாது, ஒரு நாள் மூணு, இன்னொரு நாள் நாலு, அதே டிவைட் பண்ணி ஓதுற மாதிரி ஒரு சூழல் ஆயிடுச்சு. லேட் ஆயிருது, நாங்கெல்லாம் கடையை விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம், நீங்கள் பாட்டுக்கு ஏழு முறை ஓதுறீங்கன்னு ஒருத்தர் சொன்னார். விவரங்கள் நமக்கு தெரியறதில்லை. அல்லாஹுமா அஜிரனா மினன்னார்னு மகரிபில் ஓதுறோம், ஏதோ ஒரு அத்திப்பூத்து மாதிரி ஒரு மூணு நாலு பேர் தான் ஆமீன் சொல்லுவாங்க, சில பேர் சொல்றது கிடையாது, சிறப்புகள் தெரியறதில்லை. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு அல்லாஹுமா அஜிர்னா மினன்னார் ஏழு முறை ஓதி அன்றைய இரவு ஒருத்தருக்கு மௌத்தாகி மௌத்து வந்துவிட்டால் அல்லாஹ் ஏழு நரகத்தை விட்டும் அவரை ஹராமாக்கி அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றான். அதே போன்று ஃபஜருடைய நேரத்திலே அல்லாஹுமா அஜிர்னி மினன்னார் என்ற ஒருமையாக அல்லாஹுமா அஜிர்னார் என்று அஜிர்னா மினன்னார் என்று பன்மையாக ஓதினால் அன்றைய பகலிலே அவருக்கு மௌத்து வந்துவிட்டால் அவருக்கு அல்லாஹ் ஏழு நரகத்தை விட்டும் ஹராமாக்குகின்றான் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நாம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே இரண்டு மூன்று இடத்திலே இது போன்ற ஒரு திருவசனத்தை சொல்லி காட்டுகின்றான். யுரீதூன அன் யுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம். காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள் தீன் என்ற இந்த இஸ்லாத்தினுடைய ஜோதியை அணைப்பதற்கு, வாயால் ஊதி அணைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். யுரீதூன அன் யுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம். தீன் என்ற இந்த ஜோதியான இந்த மார்க்கத்தை, இந்த ஒளியை மனிதர்கள் சிலர்கள், காஃபிர்கள் வாயால் ஊதி அணைக்க நினைக்கின்றார்கள். ஊதி அணைப்பதற்கு நம்ம பாஷையில சொல்ல போனா இது திருவண்ணாமலை தீபமோ அல்லது சிக்கந்தர் மலைக்கு பக்கத்தில் ஏற்றப்படக்கூடிய தீபமோ வீட்டில் ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபமோ அல்ல. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான். காஃபிர்கள் ஓதி ஊதி ஊத நினை ஊதி ஃபூன் ஊதுனா இஸ்லாம் என்ற ஜோதி அணைஞ்சிரும் நினைக்கிறாங்க. அவர்கள் ஏற்றப்படக்கூடிய ஜோதியை போன்று இது லைஃபான ஜோதி அல்ல. இந்த ஜோதி எப்படிப்பட்டது என்று சொன்னால், எவ்வளவு பேர் ஊத நினைக்கின்றார்களோ, இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்கு நினைக்கின்றார்களோ, அவர்கள் அழிக்க எத்தனை பேர் புறப்படுவார்களோ அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த ஜோதியை வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, இதை இன்னும் பிரகாசமாக ஆக்குவான் அப்படின்னு அல்லாஹு தாலா குரானிலே சொல்லி காட்டுகின்றான். பொதுவாக இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்திலே எல்லா காலங்களிலும் இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்கென்று சில விரோதிகள், ஷைத்தான்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ்விடத்திலே இப்லீஸ் சேலஞ்ச் செய்தான். எனவே அந்த இப்லீஸுடைய வாரிசுகள் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய வரலாறை நாம் எடுத்துக்கொண்டால் சுமார் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ஆண்டுகளை கடந்து இந்த உலகம் உருண்டு இருந்து கொண்டிருக்கின்றது உருண்டு கொண்டிருக்கின்றது. பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் ஆண்டுகளாக இந்த இஸ்லாமிய சமூகத்தை அழித்து ஒழிப்பதற்கு காரூன் வந்தான், ஹாமான் வந்தான், ஷத்தாத் வந்தான், அபூஜஹல் வந்தான், உதுபா வந்தான், ஷைபா வந்தான். இன்னும் இன்று வரை பல சில்லறைகள், அவர்களுடைய வாரிசுகளான பல சில்லறைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த இஸ்லாம் என்ற ஜோதி அணைக்க முற்பட முற்பட, ஆனால் இந்த இஸ்லாம் என்ற ஜோதி மேலும் தீபம் அதிகமாகி அது எரிந்து கொண்டே தான் இருக்கும். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவு கரிகள் காஃபிரூன். இஸ்லாத்திற்கு எதிர்ப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் எவ்வளவு எதிர்ப்புகள் வருகிறதோ அந்த எதிர்ப்புக்கு நிகராக அல்லாஹு தாலா இந்த தீனுல் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை வளர்த்து கொண்டே தான் இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. ஏன் இஸ்லாமிய மார்க்கத்தை மட்டும் உலகமெங்கும் டார்கெட் செய்யப்பட்டு இஸ்லாத்தின் மீது மட்டும் தவறான பரப்புரைகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது? அதற்காக பல கோடிகள் செலவு செய்யப்படுகிறது. இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை அழிப்பதற்கு தீவிரவாதி என்று சொன்னான். இஸ்லாமிய மாதம், இஸ்லாமிய மார்க்கம் பயங்கரவாதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான். காலங்காலமாக இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் வந்து நாளுக்கு நாள் மேற்கத்திய நாடுகளிலே காட்டு தீயை போன்று இஸ்லாம் பரவி கொண்டிருக்கின்றது என்று ஒரு சென்சஸ் கணக்கு இன்னைக்கு சொல்லி காட்டப்படுகிறது. ஏன் இஸ்லாத்தை மட்டும் இன்னைக்கு டார்கெட் பண்ணிட்டே இருக்கிறாங்க? சென்ற வாரம் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் மீது மட்டும் தீவிரவாத பழியை சுமத்திய தீய சக்திகள் பள்ளிவாசல் தீவிரவாதம் போதிக்கக்கூடிய இடம் என்று சொல்கிறார்கள். மதரசா தீவிரவாத பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம், பயிற்சி கூடம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே தான் இருக்கின்றார்கள். அப்ப இஸ்லாமியர்களை மட்டும் தீவிரவாதி என்று சித்தரித்த இந்த ஊடகமும் இந்த உலக பயங்கரவாதமும் பள்ளிவாசலை தீவிரவாதத்தோடு இணைத்தது, மதரசாவை தீவிரவாதத்தோடு இணைத்தது. இதுவெல்லாம் ஏன் உலக அளவிலும் சரி, இன்று இந்தியாவிலும் சரி, இஸ்லாமிய பள்ளிவாசல்களை இடித்து தகர்க்க வேண்டும், இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு கடத்தப்பட வேண்டும், இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்தப்பட வேண்டும், இஸ்லாம் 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 என்று சொல்லி குறிக்கோளை இஸ்லாத்தை அழிப்பதற்கென்றே ஒரு தீய சக்திகள் இன்று வரை உலகத்திலும் சரி நம் தேசத்திலும் சரி வந்து கொண்டே இருக்கின்றது. இதுவெல்லாம் இருக்கும் என்று அல்லாஹு தாலாவும் குரான்ல சொல்றான். இப்படி எதிர்ப்புகள் வர வர இந்த இஸ்லாம் என்ற ஜோதியை நாம் பிரகாசம் இன்னும் அதிகப்படுத்துவோம் அப்படி என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். ஏன் இந்த இஸ்லாம் மட்டும் பிற தீய சக்திகளால் டார்கெட் செய்யப்பட்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு தவறான புரிதலுக்குண்டான காரணத்தை ஏற்படுத்த பொதுமக்களுக்கு மத்தியிலே இவர்கள் விளைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு ஹதீஸினுடைய அந்த தத்துவம் தான் இஸ்லாம் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சொல்லிக் கொடுக்கிறது. இது எந்த மார்க்க எந்த உலகத்தில் எந்த மார்க்கமும் எந்த மதமும் சொல்லிக் கொடுக்கவில்லை. இன்னைக்கு உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய நாகரிகத்தினுடைய உச்சிக்கு எட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் மேற்கத்திய உலகம், ஐரோப்பா நாடுகள் எல்லாம் ஈக்குவாலிசம், சரிசமம், மனிதர்கள் எல்லோரும் சரிசமம் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே செய்த ஒரு நீண்ட உபதேசத்திலே ஒரு செய்தியை பெருமானார் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். ஹதீஸில் இது இடம்பெறுகிறது. இந்த ஒற்றை வார்த்தை சமத்துவம், சகோதரத்துவம், ஈக்குவல் ரைட்ஸ், மனிதர்களிலே நிறத்தால் வித்தியாசம் இல்லை. மனிதர்களிலே பெருமானார் அவர்கள் சொன்ன வார்த்தையை அப்படியே நாம் படிப்போம். வலா ஃபதுல், சிறப்பு என்பது இல்லை. லி அரபி வலா அஜ்மி, அரபிக்கோ அரபி அல்லாதவர்களுக்கோ இங்கே சிறப்பு வேறுபாடுகள் கிடையாது. வலா அஜ்மி அலா அரா அரபி, அரபி அல்லாதவர்களோ அரபிக்காரர்களோ வித்தியாசம் இல்லை. இங்கே ஜாதிக்கு வேலை கிடையாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வித்தியாசம் கிடையாது. வலல் அஹ்மர், பிறப்பால் நிறத்தால் கருப்பு இனம் சிவப்பு இனம். வலல் அஹ்மர் அலா அஸ்வத், சிவப்பாக இருக்கின்றான் என்பதற்காக அவனுக்கு உயர்ந்த இடம் என்றோ, அலா அஸ்வத் கருப்பாக இருக்கின்றான் என்று அவன் தாழ்ந்த இனம் என்றோ இந்த இஸ்லாத்தில் கிடையாது. வலா அஸ்வத் வலா அஹ்மர், கருப்பு சிவப்பு என்ற வேற்றுமை இல்லை. இல்லா பி தக்குவா, தக்குவாவை தவிர, தக்குவாவில் உள்ள சில நல்லடியார்களுக்கு உண்டான சிறப்பை தவிர இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரை மனிதர்களிலால் மனிதர்களை ஜாதியால், நிறத்தால், குலத்தால், செல்வத்தால், அரசாங்க அதிகாரம் ஒருவருக்கு இருக்கின்ற காரணத்தினால் அவர் மேல் ஜாதி கீழ் ஜாதி மேலிடம் கீழிடம் என்பது கிடையாது என்ற இந்த ஒற்றை வார்த்தை இஸ்லாம் ஈக்குவல் ரைட்ஸ், சகோதரத்துவத்தை, ஆல் ஆர் ஈக்குவல், சமத்துவம் சகோதரத்துவத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. அதை மேற்கத்திய நாட்டுகளால் மேற்கத்திய கலாச்சாரத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் மேற்கத்திய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் கருப்பு இனத்தை சார்ந்தவரெல்லாம் திருடன், நீக்ரோ என்று சொல்லி வைத்திருக்கின்றான். எதிரியினுடைய படையிலே ஒருவன் நம்முடைய படையிலே எதிரிக்கு சாதகமாக ஒருத்தன் செயல்பட்டால் அவனை பிளாக் ஷீப் என்று சொல்கின்றான், கருப்பு ஆடுன்னு சொல்றான். அதுலேயும் நிறத்தை கொண்டு வந்து நுழைக்கின்றான். அதே போன்று திருட்டுத்தனமாக ஒன்றை ஒருவன் பதிவு செய்தால் அது பிளாக் டிக்கெட் என்று அவன் என்ன சொல்கின்றான், அந்த பிளாக் என்பதற்கே திருடன் என்ற அர்த்தத்தை தான் வெஸ்டர்ன் கலாச்சாரம் சொல்லிக் கொடுக்கிறது, நீக்ரோ அப்படின்னு சொல்லிக் கொடுக்கிறது. இன்று வரை அந்த என்னதான் நாட்டினுடைய வளர்ச்சி முன்னேற்றம் இருந்தாலும் சரி, நாகரீக கலாச்சாரங்கள் வித்தியாசமானாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இஸ்லாம் கொடுக்கிறது அல்லவா, ஆல் ஆர் ஈக்குவல், சமத்துவம், சகோதரத்துவம், ஜாதியால் வேறுபாடு இல்லை, சனாதானத்தை எதிர்க்கிறது இஸ்லாம். இந்த ஒரு ஈக்குவல் ரைட்ஸ், சமத்துவம், சகோதரத்துவம் இருக்குல்ல, இது ஈஸ்டர்ன் கலாச்சாரம், வெஸ்டர்ன் கலாச்சாரம், மேற்கத்திய உலகம் கொடுப்பதற்கு தயார் இல்லை. இதை ஏற்றுக்கொள்வதற்கும் அவர்களால் முடியவில்லை. சரி, நீ ஏற்றுக்கொள்ளாமல் போ, நாங்க அப்படி இருந்துட்டு போறோம்னு சொன்னாலும் நீ அப்படி இருக்காதுன்னு சொல்றான். இதுதான் இஸ்லாம். இஸ்லாத்தை உலக லெவல்ல எதிர்ப்பதற்குண்டான காரணமே இதுதான் அப்படி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, டிசம்பர் மூன்று சென்ற வாரம் மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படி என்று சொல்லி உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. The world handicap டே. தமிழில் கூட பார்வையற்றவரை பார்வையற்றவர் என்றோ, கால் ஊனமானவரை அவர் ஒரு ஊனமானவர் என்று சொல்லாமல் தமிழக அரசு முன்னால் இருந்த இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாற்றுத்திறனாளி என்று அந்த அழகான வார்த்தையை அமைத்துக் கொடுத்தார். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்க வேண்டும். ஒரு அலுவலகத்தில் வெளியில போர்டு போடப்பட்டிருக்கிறது, அனுமதியின்றி உள்ளே வராதே அப்படி என்று ஒரு போர்டு, அனுமதியின்றி உள்ளே வராதே என்றும் போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது, அனுமதியுடன் உள்ளே வரவும் என்பதாகவும் ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு போர்டுக்கும் ஒரே அர்த்தம் தான், ஆனா வித்தியாசம் உண்டு. இங்கே நாம் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய முறை என்னவென்று சொன்னால், அனுமதி பெற்று உள்ளே வா, இங்கே வா என்று வரவேற்கக்கூடிய welcome, அகலம் வ சகலா என்ற நாகரீகம் இங்கே பின்பற்றப்படுகிறது. ஆனால் இங்கே அனுமதி பெற்று அனுமதியின்றி உள்ளே வராதே என்று வராதே என்று ஒருவனை முகம் சுளிக்க வைக்கின்றது. இந்த ரெண்டு வார்த்தைகள்ல நம்முடைய அலுவலகங்கள்ல, இஸ்லாம் சார்ந்த அலுவலகங்கள்ல எப்படி போட வேண்டும்? அனுமதி பெற்று உள்ளே வாருங்கள் என்ற வார்த்தை தான் நாகரிகமானது. இந்த நாகரிகத்தை தான் பெருமானார் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். God make men, Allah make men, the prophet make gentleman அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் மனிதனை படைத்தான், த ப்ராஃபட்டுடைய வழிமுறை என்பது மனிதனை ஜென்டில்மேனாக ஆக்கியது. அல்லாஹ் make men, the prophet make gentleman. அல்லாஹ் மனிதனை படைத்தான், அந்த மனிதன் ஜென்டில்மேனாக இருப்பதற்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான சுன்னத்துகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த மாற்றுத்திறனாளிகள் தினம், அதிலே டிசம்பர் மூன்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் என்று ஐநா ஆணையம் சில ஆண்டுகளுக்கு முன்பு டிசம்பர் மூன்றாம் தேதி அதை குறிப்பிட்டு அதுல என்ன சொல்கிறார்கள்? மாற்றுத்திறனாளிகளுக்கு சம உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று இன்றைய வெஸ்டர்ன் கலாச்சாரம், மேற்கத்திய உலகம் சொல்லிக் கொடுத்து டிசம்பர் மூன்று மாற்றுத்திறனாளிகளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறது. மாணவி அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்பே நிறைய ஹதீஸை நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். குள்ளமாக பிறந்த ஒருத்தனை பார்த்து குள்ளனே என்று சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படியே சொல்லிக் கொடுப்பாங்க. டே குட்டப்பாயில குள்ளப்பாயில வான்னு நம்ம யதார்த்தமாக சொல்லுவோம், விளையாட்டாக கூட சொல்லுவோம். அப்படி விளையாட்டாக கூட சொல்லக்கூடாது என்று மாணவி அவர்கள் குள்ளமாக பிறந்தவரை அல்லாஹ் குள்ளமாக படைத்திருக்கின்றான், அவர் குள்ளமாக பிறந்து விட்டார், அது குள்ளமாக பிறந்தது அவர் அவர் விரும்பி பிறந்ததா? இல்லை, அல்லாஹ் அவரை அப்படி படைத்திருக்கின்றான். அப்படி அல்லாஹ் அவரை படைத்த அந்த படைப்பை பார்த்து குள்ளன் குள்ளனே என்று சொல்லாதே என்று மாணவி அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொன்னால் அது அவனை குறை சொல்வதல்ல, அல்லாஹ் படைத்த ரப்புல் ஆலமீனை குறை சொல்வதை போன்று என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒரு மிகப்பெரிய பதவி உலகத்தில் இருக்கு, அந்த பதவியை போன்று எந்த பதவியும் கிடையாது. ஏழு ஆண்டுகள் அந்த பதவி வகித்தால் சொர்க்கம் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது என்ன பதவி?
ஒரு பதவி உண்டு, ஏழு ஆண்டுகள் அந்த பதவியை சிறப்பான முறையில் செய்துவிட்டால் அவர் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே ஒரு பதவி ஏழு ஆண்டுகள் வகித்து அந்த ஏழு ஆண்டுகள் வகிக்கப்பட்ட அந்த பதவிக்கு சொர்க்கம் உண்டு என்று சொல்லப்பட்ட பதவி என்ன அப்படி என்று சொன்னால், மார்க்கத்தில் சிறந்த அமலான தொழுகை. அந்த தொழுகையினுடைய அழைப்பு விடுக்கக்கூடிய அழைப்பாளர்கள் முஅத்தின்கள் என்று சொல்லப்படும். முஅத்தின் இன்னைக்கு சாதாரணமா மோதினாரு மோதினாரு அப்படின்னு சொல்லி எங்க மோதினாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பேர் முஅத்தின், அழைப்பாளர். இந்த சிறப்பான பதவி இருக்கு பாத்தீங்களா? உலகத்தில் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவரை விட உலக அளவில் இருக்கக்கூடிய என்னென்ன பதவிகள் இருக்கின்றதோ அந்த பதவிகளுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு தொழுகைக்குண்டான அழைப்பு விடுக்கக்கூடிய முஅத்தின் அழைப்பாளருக்கு உண்டு என்று மாணவி அவர்கள் சொன்னார்கள். முஅத்தினாக ஒரு பள்ளிவாசலிலே ஏழு ஆண்டுகள் ஒருவர் பணிபுரிந்தால் அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னார்கள் நாயகம் அவர்கள். அப்படிப்பட்ட சிறப்பான முஅத்தின் என்று சொல்லக்கூடிய பதவி, அந்த மிகப்பெரிய பதவியை மக்காவிலும் மதீனாவிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களுக்கு கொடுத்தார்கள். ஒன்று கருப்பு இனத்தை சார்ந்த பிலால், உடலிலே ஒட்டு துணி கூட போட வசதி இல்லாத கோணியை கட்டி கொண்டிருக்கக்கூடிய பிலாலை கூப்பிட்டுத்தான் மக்காவிலே முதல் முதலாக பெருமானார் அவர்கள் இறை அழைப்பு பணியை செய்ய சொன்னார்கள். எந்த மக்கா? நாங்கள் எல்லாம் குறைஷி குலம், நாங்கள் எல்லாம் வெள்ளை நிறம், நாங்கள் எல்லாம் இந்த the soil of the sun, மக்காவிலே இருக்கக்கூடிய அரபிகள், எங்களுக்கெல்லாம் அந்த பதவியை கொடுக்காமல் ஹபஷி பிலால் வெளியூரிலிருந்து வந்த நீக்ரோ அடிமைக்கு நாயகம் அவர்கள் காபத்துல்லாவுக்கு மேலே ஏற்றி அழகு பார்க்கிறார்களே என்று மக்காவில் புதியதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய வைத்தெரிச்சலுக்கும் ஆளாக்கப்பட்ட அந்த நிகழ்வு. அதற்காக அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். அந்த பதவி பிலால் என்ற சிறப்பான பதவி, முஅத்தின் என்ற பதவி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் அவர்கள் கொடுத்ததை போன்று மாற்று திரளாளி என்று சொல்லக்கூடிய அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். பார்வையில்லாத சஹாபி. ஹதீஸில் ரமலான் காலத்திலே வரும், முதலிலே தஹஜ்ஜுத்துனுடைய பாங்கை அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் பாங்கு சொல்லுவார்கள், அதுவரை நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். பிறகு அடுத்த பாங்கு பிலால் சொல்லுவார் அப்படி என்று சொல்லி அது ஃபஜருடைய பாங்கு என்று ஒரு பார்வையற்ற ஒரு நபித்தோழருக்கு குறித்த ஒரு நேரத்திலே சகர் செய்யக்கூடிய அந்த கிரிட்டிக்கலான டைமை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த நேரத்தை என்னங்க பார்க்கக்கூடியவருக்கு பார்வை உள்ளவருக்கு இருந்தால் தான் கரெக்டாக டயத்தை பார்த்து பாங்கு சொல்வாரு. பார்வையற்ற அந்த உம்மு மக்தூம் என்ற மாற்று திறனாளியாக இருக்கப்பட்ட அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே மாற்று திறனாளிகளுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் உண்டு என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திலே நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்று ஈக்குவல் ரைட்ஸ் மனிதர்களுக்கு கொடுப்பது ஐரோப்பிய நாடுகளுக்கு பிடிக்காது. என்னதான் ஈக்குவல் ரைட்ஸை பற்றி பேசலாம், எழுதலாம், ஆனால் ஐரோப்பிய நாடாக இருந்தாலும் சரி சனாதானத்தை பின்பற்றக்கூடிய சில அவாள்களுக்கெல்லாம் இது போன்ற ஈக்குவல் ரைட்ஸ் கொடுப்பது பிடிக்காது. சரி, உனக்கு பிடிக்காது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், நீ உன் வழியை பார்த்துட்டு போ, என் வழியை நாங்க பார்த்துட்டு போறோம்னு சொன்னா நம்மளையும் என்ன சொல்கின்றார்கள், ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்கக்கூடிய இஸ்லாத்தை தீவிரவாதி என்றும் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்து வருகின்றோம். அடுத்து வெகுஜன மனிதர்களுக்கு உண்டான மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, அவர் கருப்பு இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் உண்டான ஈக்குவல் ரைட்ஸை இஸ்லாம் கொடுப்பதை போன்று இங்கே பள்ளிவாசல்கள், பள்ளிவாசலுக்குள் வந்தால் விவிஐபி தரிசனம் என்று ஒன்று கிடையாது, விஐபி தரிசனம் என்று ஒரு ஒன்று கிடையாது, சராசரி மனிதர்களுக்கு உண்டான தரிசனம் என்று கிடையாது. இங்கே வந்துவிட்டால் முதல் சஃபிலே வரக்கூடியவர்கள் முதல் சஃபில் உட்கார்வார், பின்பக்கம் தாமதமாக வரக்கூடியவர் அவர் பின்பக்கமும் உட்கார்வார். அவர் பள்ளிவாசலை சொந்த காசில் கட்டி கொடுத்திருந்தாலும் அவருக்கென்று கர்ச்சிப்பு போட்டு ஒரு இடம் பிடிப்பதற்குண்டான ஒரு ரைட்ஸ் தனி நபருக்கு கிடையாது. இங்கே அனைவருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ். இங்கே வரக்கூடியவர்கள் கருப்பு இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சாதாரண மனிதராக இருக்கலாம், எல்லோருக்கும் ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்கிறது. இன்னைக்கு இந்த சனாதானம் பேசக்கூடியவர்கள் அந்த ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்கக்கூடிய பள்ளிவாசலை பார்த்துதான் தீவிரவாதம் போதிக்கப்படுகிறது என்று சொல்கின்றார்.